புனித மார்க்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை திரு வசனங்கள் 26 முதல் 34 வரை. அக்காலத்தில் இயேசு கூட்டத்தை நோக்கி, இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார். ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகிலுள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகளின்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவிலே என் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நற்செய்தி மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 4 வசனங்கள் 26 முதல் 34 வரை. இந்த நற்செய்தி வாசகத்திலே இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற இறைவார்த்தை, இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாட்கள் நகர்ந்து போகின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சலை அளிக்கிறது.
நம் ஆண்டவர் அருள்நாதர் இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறை ஆட்சியை அவர் எதற்கு ஒப்பிடுகிறார்? இங்கு பாருங்கள், ஒரு தொடர் நிகழ்விற்கு அவர் ஒப்பிடுகிறார். இந்த தொடர் நிகழ்விலே நான்கு விதமான செயல்களை நாம் பார்க்கின்றோம். முதலாவது செயல், விதையானது விதைக்கப்படுகிறது. இரண்டாவதாக அந்த விதை முளைக்கிறது, அது தளிர் விடுகிறது. மூன்றாவதாக அது வளர்கிறது. நான்காவதாக அது அதிகமான விளைச்சலை அது கொடுக்கிறது. இதைத்தான் நம் ஆண்டவர் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இறையாட்சிக்கு அவர் ஒப்பிடுகிறார். அன்பானவர்களே, இங்கே விதை என்பது என்ன? அதை விதைப்பவர் யார்? விதைக்கப்படுகிற நிலம் எது என்பதை இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டும். விதை என்பது என்ன? நமக்கு ஏற்கனவே தெரியும். விதைப்பவர் உவமையை ஆண்டவர் கூறியிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை தான் விதை. இந்த ஆண்டவருடைய வார்த்தையை இன்றைக்கு விதைக்கிறவர்கள் யார்? விதைப்பவர் நம் ஆண்டவர் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கும் அந்த வார்த்தையை நம்மிலே விதைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அது எப்படியாய் அவர் விதைக்கிறார்? இந்த விவிலியத்தின் மூலமாக இன்றைக்கு அவர் தனது வார்த்தைகளை இன்றைக்கு நம்மிலே விதைத்துக் கொண்டிருக்கிறார். விதைக்கப்படுகிற நிலம் எது? விதைக்கப்படுகிற நிலம் நமது உள்ளம்தான். அந்த ஆண்டவருடைய வார்த்தையானது விதைக்கப்படுகிற நிலமாக இருக்கிறது. என் அன்பானவர்களே, இந்த நமது உள்ளத்திலே விதைக்கப்படுகிற ஆண்டவருடைய வார்த்தை என்கிற விதை அது முளைத்து வளர்ந்து விளைச்சலை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அது எப்பொழுது முளைத்து அது வளர்ந்து விளைச்சலை கொடுக்கும்? யோவான் நற்செய்தி 12:24 சொல்லுகிறது, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை கொடுக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். கோதுமை மணி மண்ணிலே விழுகிறது, அது மடியவில்லை என்று சொன்னால், அது மடிந்து தன்னை அழித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அதிலிருந்து முளை கிளம்பாது. அந்த விதை மண்ணிலே விழுந்து அது மடிகின்ற பொழுது அது முளைத்து வளர்ந்து அது 100 மடங்காக அது விளைச்சலை தானியங்களை கொடுக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய விதை வார்த்தை நமது உள்ளத்திலே அது விதைக்கப்படுகிற பொழுது அந்த கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிகிறது போல இங்கே எது மடிய வேண்டும் என்று சொன்னால், நம்மிலே இருக்கிற சுயம் அது மடிய வேண்டும். நம்மிலே இருக்கிற சுயம் மடிவது என்று சொன்னால் என்ன? நம்மிலே இருக்கிற அந்த போட்டி, பொறாமை, ஆணவம், அகங்காரம், கோபம், பழிவாங்குதல், உலகத்தை குறித்த மாயைகள், கவர்ச்சிகள், ஊனினுடைய இச்சைகள், இவைகள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த சுயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மனிதனினுடைய சுயம் இந்த மண்ணிலே கோதுமை மணி விழுந்து மடிகிறது போல நம்மிலே இருக்கிற இந்த சுயம், நாம் பிறக்கும் பொழுதே இந்த சுயத்தோடு தான் நாம் பிறக்கிறோம். ஆனால் நாம் ஆவிக்குள்ளாக வளர வளர இந்த சுயம் நம்மிலிருந்து மடிய வேண்டும். கோதுமை மணி எப்படி மண்ணில் விழுந்து மடிகிறதோ அதே போல இந்த சுயம் மடிந்தால் மாத்திரமே அது விளைச்சலை கொடுக்கும். அது என்ன விளைச்சலை கொடுக்கும்? அன்பு, அமைதி, இரக்கம், பரிவு, கருணை, பகிர்தல் என்கிற இந்த விளைச்சலை அது கொடுக்க வேண்டும். பாருங்கள், ரோமர் 4:14 இறையாட்சி என்பது என்ன என்பதை குறித்து, இறையாட்சியை குறித்து ஒரு ஓமையை ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் பவுலடியார் இறையாட்சி என்பது என்ன என்பதை குறித்து சொல்லுகிறார். பாருங்கள், இறையாட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டது அல்ல, மாறாக தூய ஆவி அருளுகிற நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக கொண்டது. அப்பொழுது இந்த இறையாட்சி மலர வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளாக இருக்கிற இந்த கோபம், ஆணவம், அகங்காரம், போட்டி, பொறாமை, உலக மாயை, கவர்ச்சி, ஊனினுடைய இச்சைகள், குடிவெறி, களியாட்டம், விபச்சாரம் என்கிற இந்த சுய இச்சைகள், சுயம் அழிந்து அதிலிருந்து என்ன மலர வேண்டும், உருவாக வேண்டும்? நீதி. இந்த நீதி என்ன? நீதி என்பது என்ன? தூய ஆவி அருளுகிற நீதி என்பது என்ன? இது அமைதியை, அன்பை, பகிர்வை, இரக்கத்தை, பரிவை, கருணையை அதை அடிப்படையாக கொண்ட நீதி. அதிலிருந்து பிறப்பதுதான் அமைதி, அதிலிருந்து பிறப்பதுதான் மகிழ்ச்சி. ஒரு மகிழ்ச்சியான சமூகம் இந்த உலகத்திலே உருவாக முடியும். அப்படிப்பட்ட ஒரு சமூகம்தான் இறை சமூகம். அப்படிப்பட்ட ஒரு இறை சமூகம்தான் இறையாட்சியினால் மலருகிற சமூகம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம் என்று சொல்லி நிலத்திலே விதைக்கப்படுகிற ஒரு விதைக்கு ஒப்பிடுகிறார். அது ஒரு தொடர் நிகழ்வுக்கு ஒப்பிடுகிறார். அந்த விதை நிலத்திலே விதைக்கப்படுகிறது, அது முளைக்கிறது, தளிர் விடுகிறது, வளர்கிறது, விளைச்சலை கொடுக்கிறது. அதே போலதான் நம்மிலே விதைக்கப்படுகிற ஆண்டவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் அந்த பலனை கொடுக்க வேண்டும், விளைச்சலை கொடுக்க வேண்டும். எந்த விளைச்சலை கொடுக்க வேண்டும்?
நீதி, அமைதி, மகிழ்ச்சி என்கிற அந்த விளைச்சலை அது கொடுக்க வேண்டும். அப்படி கொடுப்பதுதான் இறையாட்சி என்று நம் ஆண்டவர் சொல்லுகிறார். நண்பானவர்கள், இந்த நேரத்திலே நாம் ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். நமது சுயம் மடிய வேண்டும். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அது பலன் தராது. ஆகவே நமக்குள்ளாக இருக்கிற அந்த சுயங்கள் எல்லாம் மடிய வேண்டும் என்று சொல்லி நமக்குள்ளாக இருக்கிற சுயங்கள் எல்லாம் ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய அந்த அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, கருணை, பரிவு, இரக்கம், பகிர்தல் இவைகள் எல்லாம் நம்மிடத்தில் வளர வேண்டும் என்று சொல்லி நம்ம ஒப்புக் கொடுப்போமா? எங்கள் அன்பான ஆண்டவரை, நீர் கொடுத்த இந்த நாளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நீர் கொடுக்கிற இந்த வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் கொடுக்கிற எங்களில் உள்ளத்திலே விதைக்கிற விதை ஆண்டவரே, அது முளைத்து தளிர்விட்டு வளர்ந்து பன்மடங்கான விளைச்சலை கொடுப்பதுதான் இறையாட்சி என்று சொல்கிறீரே அப்பா. அப்படிப்பட்ட இறையாட்சியின் விளைநிலங்களாக எங்கள் உள்ளம் மாறும்படியாய் இந்த நேரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிவது போல ஆண்டவரே, எங்கள் சுயம் மடிய வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய சுயத்திலே இருக்கிற ஆணவம், அகங்காரம், போட்டி, பொறாமை, கசப்பு, மனக்கசப்பு, வைராக்கியம், உலக கவலை, மாயைகள், கவர்ச்சிகள், ஊனினுடைய இச்சைகள், இவைகள் எல்லாம் மடிந்த ஆண்டவரே, உமது இறையாட்சிக்குரிய அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் பரிவும் இரக்கமும் ஆண்டவரே எங்களை மலரும்படியாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, உமது ஆவியினாலே ஆகும் என்று நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. உமது ஆவியை எங்களுக்குள்ளாக ஊற்றும், உமது பிரசன்னத்தை எங்களுக்குள்ளாக ஊற்றும், உமது கிருபையை எங்களுக்குள்ளாக ஊற்றும், எங்களை இறையாட்சியினுடைய விளைநிலமாக எங்களை மாற்றும். இந்த மன்றாட்டை எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற இனிய நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.